Welcome to super Kerala channel. இங்கே பெட்டிங் சூதாட்டம் எதுவும் கிடையாது, ஒன்லி கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. இன்று வெற்றி பெற்ற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தரமான அற்புதமான அதிரடியான கெஸிங் தினமும் கொடுத்துருக்க. தொடர்ந்து வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. Kerala lottery Kerala lottery guessing ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. Srisakthi Kerala lottery ஸ்ரீசக்தியுடைய செவ்வாய்க்கிழமையுடைய அற்புதமான கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்கோம். செவ்வாய்க்கிழமையுடைய தரமான ரிசல்ட் கொடுத்துட்ருக்குறோம். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு இப்போ தான் முதல் முறையாக வரீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்பிக்கையான ரிசல்ட், அதிரடியான ரிசல்ட் கொடுத்துட்ருக்குறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இந்த வீடியோவுக்கு நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக வரீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் போர்டு கெஸிங் பொறுத்த வரைக்கும் நாளைய செவ்வாய்க்கிழமை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு கெஸிங் பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன், அப்படின்னா ஆறாம் நம்பர் கொடுக்குறேன், அப்படி இல்லை அப்படின்னா சைபர் கொடுக்குறேன். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆறு சைபர். A board, B board, C board. A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்று கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா ஆறாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா மூணாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது, அப்படி இல்லைன்னா எட்டாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்பது கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன். ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறு, பி போர்டு பொறுத்த வரைக்கும் மூணு எட்டு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்பது ரெண்டு. அதே போல் ஏபிபிசிஏசி, ஏபிபிசி ஏசி பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கையான தரமான அற்புதமான அதிரடியான ரிசல்ட்டை கொடுத்துட்ருக்குறோம். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு முழுமையாக ஆதரவு கொடுங்க. வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். அப்போ தான் எந்த அளவுக்கு நான் வின்னிங்ஸ் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஏபிபிசி பொறுத்த வரைக்கும் இருபது எழுபத்தி எட்டு, அடுத்து பத்து, இருபது எழுபத்தி எட்டு, பத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று, இருபத்தி ஒன்பது, பதினெட்டு. ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் பதினெட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எண்பத்தி மூணு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ஒன்பது. ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஒன்பது, எழுபத்தி ரெண்டு. தரமான நம்பிக்கையான ரிசல்ட். அதே போல் த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் அதிரடியான ரிசல்ட். எழுநூற்றி அறுபத்தெட்டு, ஐநூற்றி எழுபத்தொன்று, நூற்றி அறுபத்தி ஒன்பது, நூற்றி இருபத்தி ஒன்று, அறுநூற்றி நாற்பது, நூற்றி எழுபத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தி ஏழு, நூற்றி அறுபத்தி நாலு. ஏபிபிசி த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் இதாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.